அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், பெற்றோர்கள், தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்காக, தங்களுடைய குழந்தைகள் சீராக வேண்டும், அதே போன்று அல்லாஹுவுக்கு மாறு செய்யாமல் சிறந்த குழந்தைகளாக இருக்க வேண்டும், பெற்றோர்கள் சொல் கேட்க வேண்டும், சிறந்த சாலிகான குழந்தைகளாக மாற வேண்டும் என்ற நீயத்தில் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 3 தடவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய குழந்தைகளில் அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். சாலிஹான குழந்தைகளாக அல்லாஹ் உங்களுடைய குழந்தைகளை மாற்றுவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான பெற்றோர்கள், அதிகமான தாய்மார்கள் கூறக்கூடிய ஒரு விடயம், என்னுடைய குழந்தை அல்லாஹுவுக்கு மாறு செய்கின்றான், நான் சொல்லக்கூடிய விடயங்களை என்னுடைய குழந்தை கேட்டு நடப்பதில்லை, பெற்றோர்களுடைய சொல் கேட்பதில்லை, அல்லாஹுவுக்கு மாறு செய்கின்றான், தொழுவதில்லை. இது போன்று ஏராளமான பெற்றோர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் தாய்மார்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துஆ நொடிப்பொழுதில் அங்கீகரிக்கப்படுகின்றது. பெற்றோர்கள் தாய்மார்கள் கேட்கக்கூடிய துஆ ஒருபோதும் அதாவது ஏற்றுக்கொள்ளப்படாமல் இல்லை, கேட்ட உடனேயே அங்கீகரிக்கப்படுகின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை 3 தடவை ஓதுவோம். அல் குர்ஆனிலே இடம்பெறக்கூடிய ஒரு துஆ மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. 3 தடவை ஓதுவோம். ரப்பி அவுஸிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين.
என்னுடைய ரப்பே, நீ என் மீதும் என் பெற்றோரின் மீதும் அருளியுள்ள உன்னுடைய நிஅமத்துக்கு நான் நன்றி செலுத்துவதற்கும், எதனை நீ பொருந்திக் கொள்வாயோ அத்தகைய நற்செயலை நான் செய்வதற்கும் எனக்கு உள்ளுணர்வை உதிப்பாக்குவாயாக. என் சந்ததியாரை எனக்கு நல்லிணக்கமாக்கி வைப்பாயாக. நிச்சயமாக நான் உன்பால் தௌபா செய்து மீண்டு விட்டேன். நிச்சயமாக நான் உனக்கு வழிபடுகிற முஸ்லிம்களில் உள்ளவனாக இருக்கின்றேன் என்று பொருள்படக்கூடிய அல் குர்ஆனினுடைய 46வது அத்தியாயத்தின் 15வது வசனம். இதனை மூன்று தடவைகள் ஓதுவோம்.